வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இறந்த பிறகு நமக்கு நன்மையும் தீமையும் யமலோகத்துல வழங்கப்படும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய முன்னோர்களுக்கும் அப்படிதாங்க. யமலோகத்துல நம்மளுடைய முன்னோர்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா கூட அந்த பாதிப்பு நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் செய்த பாவம் நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தாங்க. இதே மாதிரி தான் இப்படி முன்னோர்கள் செய்த பாவத்தின் விளைவாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கிறதுக்கும், நம்ம செய்த பாவங்களால நமக்கு பிற்காலத்துல வரக்கூடிய கஷ்டங்கள் விலகவும், அதுவும் குறிப்பா யமலோகத்துல யம தர்ம ராஜாவால வழங்கக்கூடிய கஷ்டங்கள் விலகிறதுக்கு ஏற்றப்படக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா இந்த பரணி தீபங்க. இந்த பரணி தீபத்தை யம தர்ம ராஜனே ஏற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட பரணி தீபம் எந்த நேரத்துல என்ன முறையில ஏற்றணும் அப்படின்னு பார்க்க போறோம். கூடவே சிவபெருமானுக்கு உரிய மாதமாக திகழக்கூடியது அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம். அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்துல சிவபெருமானுக்காக நம்ம தினமும் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சிவபெருமானுக்குரிய பரணி நட்சத்திர நாளன்று சிவபெருமானுக்கே ஏற்ற வேண்டிய தீபமானதுதான் இந்த பரணி தீபங்க. இத பலரும் தங்களுடைய வீட்டுல ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்துட்டு வராங்க. அப்படிப்பட்ட பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள்ல சிவபெருமானுக்கு எந்த பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தா நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய நிறைவேறாத நீண்ட நாள் வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த வேண்டுதலை நம்ம நிறைவேற்றி கொள்வதற்கு இன்றைய தினம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தினமா பார்க்கப்படுது. அந்த தினத்துல பரணி தீபத்தை ஏற்றி வேண்டுதல் வைக்கும் பொழுது கண்டிப்பா அது நிறைவேறுங்க. அப்படிப்பட்ட பரணி தீபத்தை எந்த முறையில எத்தனை மணிக்கு ஏத்தணும் அப்படின்றத தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியாது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திர நாளன்று இந்த தீபத்தை சிவபெருமானை நினைத்து ஏற்றணுங்க. 5 தீபங்கள் ஏற்றணும். இந்த 5 தீபங்களும் பஞ்சபூதங்களுக்கு அடிப்படையான தத்துவங்களாக விளங்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் பஞ்சபூதங்களோட தலைவரா திகழ்றாரு. இதனாலதான் அவருக்கு பஞ்சாட்சர மந்திரமும் வழங்கப்பட்டிருக்குங்க. அதனால சிவபெருமானை நினைத்து பரணி நட்சத்திர நாள் அன்று மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல ஒரு சிறிய அளவிலான தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வாசனை நிறைந்த மலர்களை பரப்பி அதற்கு மேல 5 விளக்குகள், 5 அகல் விளக்குகளை வைத்து அந்த விளக்கு புது விளக்காக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ஆனா நான் இப்போ பழைய விளக்கை தான் சுத்தம் செய்து அந்த விளக்குல ஏத்திருக்கேன். ஆனா நீங்க புது விளக்காக வாங்கி அதுல இந்த மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த அகல் விளக்கு அனைத்தும் அந்த தட்டுல சுத்தி வச்சிடுங்க. பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றி முடித்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு இனிப்பு வகையை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணுங்க. இந்த முறையில நம்ம உச்சரிப்பதன் மூலம் நம்மளுடைய முன்னோர்கள் யமலோகத்துல யமதர்மராஜனால ஏதாவது கஷ்டங்களுக்கு ஆளாயிருந்தாங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் நீங்குங்க. இதன் மூலம் முன்னோர்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போலதான் நாமும் இறந்த பிறகு யமலோகத்துக்கு செல்லும் பொழுது நம்ம செய்த பாவங்களுக்குரிய தண்டனையை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாவங்களின் கர்ம வினைகள் தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான பரணி தீபத்தை அனைவரும் தங்களுடைய வீட்டில் சிவபெருமானை முழு மனதோட நினைத்து ஏற்றி வரும்பொழுது சிவபெருமானோட அருளும் யம தர்மராஜனோட அருளும் பரிபூரணமாக பெற முடியுங்க. இதை நினைவில் வைத்து கொண்டு இன்றைய தினம் கண்டிப்பா நான் சொல்லியிருந்த முறையில இந்த தீபத்தை ஏத்திடுங்க. இப்படி நீங்க இந்த விளக்கை ஏத்துனதுக்கு அப்புறம் எப்படி வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வது அப்படின்றத பாத்துடலாங்க. ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து இறை வழிபாட்டை மேற்கொள்வோம். அப்படி முழு மனதோட இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் வந்து சேருங்க. இதுலயும் முக்கியமான குறிப்பு அப்படின்னா அந்த வேண்டுதல் நியாயமான வேண்டுதலா இருக்கணும். அதிலும் பிறரை கஷ்டப்படுத்தாத வேண்டுதலா இருக்கும் பட்சத்துல அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இது விதிவிலக்காக எவ்வளவு முறை எப்படி வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறாமலேயே இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதான தீப வழிபாடு அப்படின்னா இந்த பரணி தீப வழிபாடுங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திர நாள்ல வீட்டுல சிவபெருமானை நினைத்து நம்ம 5 தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். அன்றைய தினம், அதாவது இன்று 12/12/2024 அன்று மாலை நேரத்துல வீட்டுல விளக்கு ஏற்றி வைத்துட்டு, அதாவது உங்க பூஜை அறையில விளக்கு எப்பயும் ஏற்றுவது போல ஏற்றி வைத்து அதுக்கப்புறமா நம்ம பரணி தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க இன்றைய தினம் சிவாலயங்களுக்கு சென்று நீங்க வேண்டுதல் வைக்கலாங்க. அப்படி நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது கையில் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இருக்கு. அந்த பொருளை அங்க வாங்கி கொடுத்து உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதலை நீங்க வேண்டுதலா வைக்கலாங்க. கண்டிப்பா இந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க.
சிவாலயங்கள்ல கார்த்திகை தீப திருநாள் அன்று காலையில இந்த பரணி தீபத்தை ஏத்துவாங்க. ஆனா வீடுகள்ல பரணி நட்சத்திர நாள் அன்று, அதாவது கார்த்திகை தீபத்திற்கு முன்தினமான முதல் நாள் மாலையில இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அதிலும் எப்படி சிவபெருமானுக்காக நம்ம தீபம் ஏற்றுறோமோ அதே போலதான் அந்த பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடும் செய்யணுங்க. அப்படி நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகளை வாங்கி மாலையாக தொடுத்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு சாற்ற சொல்லி நீங்க கோவிலுக்கு கொடுங்க. இப்படி செய்வது மட்டும் இல்லாம வீட்லயும் இந்த பரணி தீபத்தை ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட படத்திற்கும் லிங்கத்திற்கும் வில்வ இலைகளால மாலை கட்டி சாற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி மாலை கட்டி சாற்றும் போது எந்த ஒரு வேண்டுதலை நீங்க முன் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சிவபெருமான் ரொம்ப கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதலை பரணி நட்சத்திரமான இன்று இந்த முறையில, நான் சொல்லியிருந்த இந்த முறையில இந்த ஒரு மாலையை கட்டி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. சிவபெருமானை வழிபாடு செய்து இந்த வேண்டுதலை கட்டாயம் வைங்க. இந்த மாதிரி நம்ம கட்டாயம் வைத்தோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்ற தகவலோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு இந்த வில்வ இலை மாலையை வாங்கி சாற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இந்த 5 தீபங்களை ஏற்றி, அதாவது பரணி தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.